வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சந்த் மகாசபா சார்பில் தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம். பூலோகத்தின் சிவலோகமாகவும் உலகில் தோன்றிய முதல் கோயில் என கூறப்படும் ஆதிபுரீஸ்வரர் என இறைவனை அழைக்கும் திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் மாசி பிரமோற்சவம் நடைபெற்று வருகிறது. மாசி பெருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான திருத்தேர் பவனி 21.02.2024 அன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 23.02.2024 காலை திருக்கோயிலில் சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியை முன்னிட்டு திருவொற்றியூர் சன்னதி தெரு மற்றும் சுற்றியுள்ள மாட வீதிகளில் பக்தர்களுக்கு பலர் குளிர்பானம், மோர், பொங்கல், பிரிஞ்சி, புளியோதரை உள்ளிட்ட அன்னதானம் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சந்த் மகாசபா சார்பில் 23.02.2024 மாலை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க பசிப்பினி போக்குவது பரம புண்ணியம் என்ற வள்ளலார் வாக்கை முன்னிறுத்தி சன்னதி தெரு விஸ்வகர்மா திருமண மண்டபத்தின் முன்பு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னப்பிரசாதம் சந்த் மகாசபா மாநில பொதுச் செயலாளர் கே. கணேசன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிஜேபி SC ST பிரிவு அறிவுசார் மாநில இணை பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஹேமலதா கணேசனுடன் அன்பரசன், சந்த் மகாசபா மாநில செயலாளர் தீபம் சண்முகம் ஆகியோருடன் பிஜேபி கட்சியினர் மற்றும் சிவக்குமார், ஆனந்தன், மோகன்தாசன், விவேக், பிரியா, சிவலதா, நடராஜன், மனோகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாசி பெருவிழாவை பார்வையிட வந்த பொதுமக்கள், பக்தர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்னதானம் பெற்று சென்றார்கள். முன்னதாக வள்ளலார் தீப ஒளிக்கும் மற்றும் உணவு வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்திற்கும் கற்பூர ஆரத்தி காட்டினார் வள்ளலார் சபை பிரம்மச்சாரி இரா அரச ஒளி.